ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியலில் இப்போ என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பேய் மாதிரி பூதம் மாதிரி வந்து காட்டுறவனெல்லாம் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, இப்படி தான் வந்து போவான். சரி ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே வந்து போயிடுவோம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியை வந்துட்டு யார் பார்த்தாலையும் வந்து இக்னோர் பண்ணுறாங்க. என்னடா இது, நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா இவங்க தான் வந்து இக்னோர் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, இதுக்கப்புறம் வந்து நம்ம ம விஜய் வந்து பயங்கரமாக வந்து அப்செட் ஆகிட்டாரு. எதுக்காகடா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என் பொண்டாட்டியாக இருந்துக்கிட்டு நீ வந்து எதுக்குடியே அவங்க வீட்டுக்கு வந்து வேலைக்கு போன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டாருங்க. ஏன் உன் பொண்டாட்டியாக இருந்தால் எங்கேயும் வேலைக்கே போகக்கூடாதா? அது அவங்களுடைய தனிப்பட்ட இது, தனிப்பட்ட முறையில் வந்து அவங்களுடைய சந்தோஷத்துக்காக வந்து போகிறது, அவங்களுடைய ஏதோ ஒரு இதுக்காக வந்து போனாங்க. அதை வந்து இவர் எப்படி வந்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. இதெல்லாம் வந்து கேட்கக்கூடாதுன்னு வந்து சட்டப்படி வந்து ரூல்ஸே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருக்கு வந்து தெரிலன்னு நினைக்கிறேன். என்ன தான் பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்டாக இருந்தாலுமே வந்து இந்த ஒரு சின்ன விஷயம் கூட வந்து அவருக்கு வந்து தெரில அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ரொம்பவே வெக்கமாகவும் அவமானமாகவும் கேவலமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம் தான். அதுதான் அந்த ஆன்ட்டியும் வந்து சொல்லி சொன்னாங்க. ஆமாம், உங்களை பார்க்கும்போது வந்து எனக்கு வந்து காமெடியாக இருக்குது, நீங்கள் சொல்கிற விஷயம்லாம் வந்து எனக்கு வந்து காமெடியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னது கரெக்டான விஷயம் தான். இதில் வந்து என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து கேட்க முடியும். ஏன்னா வந்து விஜய் பண்ணது தப்பு தான், நீ வந்து எப்படா வந்து கேட்கலாம் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நானே வந்து கேட்பேன். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து விஜய் வந்து பண்ணுறது வந்து ரொம்பவே வந்து மோசமான விஷயங்க. விஜய் வந்து நல்லவன் நல்லவன் வல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அது வந்து கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து நம்ம மல்லியை வந்து கொடுமை பண்ணிகிட்டு இருக்காரு. என்ன தான் மல்லிக்கு தெரில கொடுமை விஜய் வந்து கொடுமை பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் வந்து விஜய்க்கு வந்து நல்லாவே தெரியும், நல்லாவே வந்து மல்லியை வந்து கொடுமை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து அவங்க பர்த்டேக்காக அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து எல்லாத்தையுமே வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்கள கூட வந்து மதிக்காமல் இப்போ வந்து என் கண்ணு முன்னாடியே நிற்காத, இதுக்கப்புறம் என் மூஞ்சிலே முழிக்காத, நீ பண்ண துரோகத்துக்கு என் மூஞ்சிலே முழிக்காத அப்படின்னு வேற வந்து நம்ம விஜய் வேற வந்து சொல்லி சொல்லிட்டாரு. நீ என்னடா மூஞ்சில முழிக்க சொல்கிறத, நானே மூஞ்சில முழிக்க மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை பேசுனீங்க உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. யாரை பார்த்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம விஜயை பார்த்து அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி நினச்சிங்களா? கடைசி வரையும் வந்து மல்லி வந்து திருந்தவே மாட்டாங்க. ஏன்னா வந்து விஜயை பார்த்து வந்து அப்படி வந்து ஒரு வார்த்தையை கூட வந்து விடவே மாட்டாங்க. யாரை பார்த்து விடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரியை பார்த்து தான். ராஜேஸ்வரி வந்து எதுக்காக வந்து அந்த வார்த்தையை வந்து சொல்லியிருக்கணும் ராஜேஸ்வரி கிட்ட அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் அவ கூட வந்து வாழ்கிறது வாழாது எல்லாருமே வந்து நம்ம கையில் தான்டா இருக்குது, நம்ம தான் வந்து சூஸ் பண்ணோம், நீ வந்து வா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறுபடியும் வந்து விஜய்க்கு வந்து ஒரு புது கல்யாணத்தை வந்து பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆட்டம் வந்து ஆடுறாங்க. யாரா அந்த ஆட்டத்தை ஆடுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து ரஞ்சிதா வந்தாங்க. எப்படியோ வந்து மல்லி மேலே வந்து இவ்வளோ பெரிய வெறுப்பு வந்து ஏற்படுத்தி விட்டுட்டோம். இப்போ வந்து ரொம்பவே வந்து எனக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்தாடி நீ போட்ட ரிங் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தூக்கி கழட்டி வேறு வந்து வீசுகிறாங்க. அந்த ரிங்கை கையிலேயே எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம மல்லி இருந்துட்டு தனியாக சோபாவில் வந்து லோன்லியாக ஃபீல் பண்ணிக்கிட்டு வந்து கண் கலங்கிட்டு இருக்காங்க. அதை வந்து பார்க்கும்போதே நமக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. சரி ஓகே, அந்த கஷ்டத்தோட கஷ்டத்தில் நம்ம வந்து உங்களுக்காக ஒரு விஷயம் வந்து சொல்லி சொல்ல போகிறோம். அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம பர்கூர் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாலிபால் பெரிய டோர்னமெண்ட்டே வந்து நடக்குதுங்க. என்னடா டோர்னமெண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதியிலேருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் வந்து ஒரு டோர்னமெண்ட் வந்து நடக்குது. அந்த டோர்னமெண்ட்டில் வந்து ஆல் இண்டியா பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து இந்தியன் பிளேயர்ஸ், அதுக்கப்புறம் ஸ்டேட் பிளேயர்ஸ், நேஷ்னல் பிளேயர் எல்லாமே வந்து ஒருத்தராச்சும் வந்து ஒரு டீமில் வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம். அதுக்கப்புறம் டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மணி, மாலை நாலு மணிலேருந்து காலை பத்து மணி வரைக்கும், சின்னது காலைன்ற பார்த்துங்க, நைட்டு பத்து மணி வரைக்கும் வந்து மேட்ச் வந்து போயிட்டுருக்கோம். நைட் மேட்ச் தான். சாயந்தரம் நாலு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரையும் மேட்ச்சு. இந்த மேட்ச்சை வந்து பார்க்கறதுக்கு வந்து எல்லாருமே வந்து வரலாம், யாருனாலையும் வந்து பார்க்கலாம். மூணாம் மார்ச் ரெண்டுலேருந்து மார்ச் நைன் வரையும் வந்து டெய்லி வந்து மேட்சஸ் வந்து நடக்கும். ஷெடியூல் வந்து போட்டு கொடுப்பாங்க. அந்த ஷெடியூல் படி வந்து மேட்சஸ் வந்து நடக்கும். ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஃபைனல் டேட் வந்து ஃபைனல் வந்து என்றைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மார்ச் நைனு அன்றைக்கி வந்து நீங்கள் வந்து ஃபைனலை வந்து பார்த்துக்கலாம். சரி, ஓகே, இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்ததுன்னா வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.